அண்மையில் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நெல்லியடியிலே நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே தந்தை செல்வாவின் வழியிலே இலங்கை தமிழரசுக் கட்சி தொடர்ந்து பயணிக்குமாக இருந்தால், அன்றைக்கு நாங்கள் கேட்ட சமஷ்டி ஆட்சி முறையே நாங்கள் தொடர்ந்தும் கோருவோமாக இருந்தால் எங்களோடு சேர்ந்து சேர்ந்து பயணிக்க தயார் என்று அறிவித்தார். நாங்கள் அரசியலமைப்பு பேரவையிலே 15ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு வரைக்கும் நான் திரு சம்பந்தனும் செயற்பட்ட போது தெளிவாக சொன்னோம், ஒற்றையாட்சியாக இருக்க முடியாது, இது ஒற்றையாட்சியாக இருக்க முடியாது. ஆனால் எங்களுக்கு பேர் பலகை முக்கியம் இல்லை, சமஷ்டி என்று பேர் பலகை போட வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு காரணமும் இதுதான். இன்றைக்கு திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தந்தை செல்வாவின் வழியிலே நாங்கள் நடப்போமாக இருந்தால் தான் சேர்வதாக சொல்கிறார். தந்தை செல்வா இரண்டு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திட்டார். ஒன்று பிரதம மந்திரி SWR Bandaranaike பண்டாரநாயக்கோடு பண்டார செல்வா ஒப்பந்தம், இன்னொன்று பிரதம மந்திரி டட்லி சேனாநாயக்கோடு டட்லி செல்வா ஒப்பந்தம். அந்த இரண்டிலேயும் சமஷ்டி என்ற வார்த்தை இருக்கவில்லை. அந்த இரண்டிலேயும் சமஷ்டி என்ற வார்த்தை இருக்கவில்லை. தந்தை செல்வா உள்ளடக்கத்தை தான் பார்த்தாரே தவிர பேர் பலகையை பார்க்கவில்லை. இந்த சம்பந்தனும் நானும் அதே வழியிலே தான் எங்களுடைய கர்மங்களை செய்தோம். பேர் பலகை தேவையில்லை, உள்ளடக்கம். கொடுக்கப்பட்ட அதிகாரம் மீளப் பெறப்பட முடியாததாக இருக்க வேண்டும். அது அந்த வரைவிலே இருக்கிறது. ஒற்றையாட்சி என்ற சொல் இருக்கக்கூடாது. ஆகவே Unitary State அல்லது ஒற்றையாட்சி என்ற சொல் அங்கே பாவிக்கப்படவில்லை. தற்போது அரசியலமைப்பிலே ஒற்றையாட்சிக்கு நிகரான சிங்கள சொல்லாக பாவிக்கப்பட்டிருப்பது ஏக்கிய ரஜய. நாங்கள் தயாரித்த வரைவிலே பாவிக்கப்பட்ட சொற்றொடர் ஏக்கிய ராஜ்ய.